வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த காணொலியில் காண இருப்பது திருவள்ளுவர். திருவள்ளுவர் பிறந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி முப்பது ஆண்டுகள், ரெண்டாயிரம் வருடங்களுக்கு மேலே ஆகிறது. ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் ஆகிறது. அவர் எப்போ பிறந்தார், என்ன தொழில் செய்தார்? இப்போ அந்த காலத்திலேயே ஜாதி தொழிலை வைத்து தான் உற்பத்தியானதாக சொல்கிறார்கள். அவர்கள் செய்யும் செயலை வைத்து தான் ஜாதி உருவாக்கப்பட்டது என்கிறார். இப்போ அந்த வகையில் பார்க்கும்போது திருவள்ளுவர் வந்து நெசவு தொழில் செய்து வருகிறார். நெசவு தொழிலை நெசவு தொழில் எலி செய்து கொண்டு வாசிகை அம்மாள் அந்த நூலை எடுத்து கொடுக்க இவர் வாசிகை தறினால் செய்து நெசவு செய்கிறார். அவர் செ அவர் ஏன் செங் செங்குந்த சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்க முடியாது? தொழிலை வைத்து ஜாதி உருவானது என்றால் அவர் செங்குந்த சமுதாயத்தை சார்ந்தவர். நுணுக்கமான அறிவுடன் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களை ஏற்றுவிட்டுள்ளார் என்பது நமக்கு சமுதாயத்துக்கு பெருமையாக உள்ளது. திருவள்ளுவர் பல ஜா ஜாதி தன்னை சொந்தம் கொண்டாடுகிறார்கள். அவர் தொழிலை வைத்து ஜாதி உண்டாகு என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் கண்டிப்பாக செங்குந்த சமுதாயத்தை சேர்ந்த அவர் என்பது இந்த அந்த தொழில் அவர் வந்து நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர் என்று உறுதியாக கொள்ளலாம். இந்த காணொலி மிக முக்கியம். தமிழர் திருநாள், அதாவது தமிழர் திருநாள், அதாவது தை புத்தக தை பொங்கல் மறுநாள், மாட்டுப் பொங்கல் மறுநாள் இவர் வந்து திருவள்ளுவர் பிறந்த தினமாக அறிவித்து அரசு முறை விழா கொண்டாடப்படுகிறது. நம் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக இந்த திருவள்ளுவர் திருநாள் கொண்டாடப்படுகிறது. திருவள்ளுவர் திரு ரதத்திலே ஒவ்வொரு இதில் குறட்பாக்களும் ஒவ்வொரு ரத யாத்திரை வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில். ஆக தமிழன் கொண்டாட வேண்டிய நாள் தமிழ் திருவள்ளுவர். வாழ்க வையகம். ஒவ்வொரு பச்சை தமிழனும் தன்னுடைய திருவள்ளுவர் நாளை தன்னுடைய நாளாக ஏற்றுக்கொண்டு கொண்டாட வேண்டும் என்ற வார்த்தையை கருத்தில் கொண்டு இந்த காணொலிக்கு வாய்ப்பு கொடுத்து வாய்ப்பு விடைபெறுகிறேன். வணக்கம்.